இந்திய விமான விபத்து. கனவுகளுடன் தொடங்கிய பயணம் சில நிமிடங்களில் முடிந்தது. 3 குழந்தைகளுடன் பரிதாபமாக உயிரிழந்த பெற்றோர். லண்டனுக்கு புறப்பட்ட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் அகமதாபாத் விமான விபத்தில் பரிதாபமாக உயிரிழந்தனர். குஜராத்தின் அகமதாபாத்தில் இருந்து லண்டன் நோக்கி புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே விபத்துக்குள்ளானது. விமான நிலையத்துக்கு அருகிலுள்ள மெஹானி எனும் குடியிருப்பு பகுதியில் விழுந்த விமானம் மருத்துவர் மாணவர் விடுதியின் மீது மோதியது. இந்த விமானத்தில் 11 குழந்தைகள் அடங்கலாக 230 பயணிகள் பயணித்ததாகவும், இதில் 169 இந்தியர்களும் 53 பிரித்தானியர்களும் ஒரு கனேடியரும் 7 போர்த்துகீசியர்களும் 10 விமான ஊழியர்களுமாக மொத்தம் 242 பேர் இருந்துள்ளனர். இந்த விபத்து விமானத்தில் பயணித்தவர்களின் நம்பிக்கையை பறித்து அவர்களின் குடும்பத்தாருக்கு ஆறாத காயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதில் ஒன்று பிரதீக் ஜோஷியின் குடும்ப மரணம். ராஜஸ்தானின் பன்ஸ்வாரா பகுதியைச் சேர்ந்தவர் பிரதீக் ஜோஷி. மனைவி குழந்தைகளை பிரிந்து கடந்த 6 ஆண்டுகளாக லண்டனில் மென்பொருள் நிபுணராக பணியாற்றி வந்துள்ளார். இந்நிலையில் புதிய வாழ்க்கையை தொடங்க, குழந்தைகளின் கனவுகளை நிறைவேற்ற, மனைவியின் ஆசையை பூர்த்தி செய்ய 3 குழந்தைகளையும் மனைவியையும் லண்டன் அழைத்துச் செல்ல முடிவு செய்திருக்கின்றார். அதற்காக மருத்துவரான அவரின் மனைவி கோமி வியாஸ் தனது பணியை 2 தினங்களுக்கு முன்பு ராஜினாமா செய்திருக்கின்றார். பெருங்கனவுடன் ஏர் இந்தியா விமானத்தில் ஏறி அமர்ந்திருக்கிறது இந்த குடும்பம். இவர்கள் எடுத்துக்கொண்ட புகைப்படம் சமூக வலைதளத்தில் பகிரப்பட்டு வருகிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக இவர்கள் 5 பேரும் விமான விபத்தில் உயிரிழந்தனர். அவர்களின் மரணச் செய்தி பன்ஸ்வாராவை அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறது.